தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நீலகிரி மற்றும் அதன் சுற்று வட்டார மலைப்பகுதிகளில் நிலவி வரும் உறைபனி அடுத்த இரண்டு இரவுகள் தொடரும். உள் தமிழக மாவட்டங்களில் மூடுபனி நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த இரு தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலையை நிலவும் வாய்ப்பு உள்ளது. இந்திய பெருங்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவுகிறது. ஆனால் அதனால் எந்த மாற்றமும் தமிழகத்தில் இல்லை. நீலகிரி மாவட்ட மலை சார்ந்த பகுதிகளில் அடுத்த இரு இரவுகள் அடுத்த இரண்டு இரவுகள் உறைபனி தொடரும். அதேபோல உள் தமிழக மாவட்டங்களிலும் மூடுபனி அதிகமாக இருக்கும். பனிப்பொழிவு, குளிரின் தாக்கம் உதகையில் தொடர்ந்து சில தினங்களாக அதிகமாக நிலவி வருகிறது. குறைந்தபட்ச வெப்பநிலையாக உதகையில் மூன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் பதிவாகி உள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை எங்கும் பதிவாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும். அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் நிலவும் என்றும் அதிகபட்சமாக வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வானிலை குறித்து உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.